வணக்கம் தோழர்களே. பீகார்ல நிதிஷ்குமாரையும் மோடியையும் ஓட விட்டுருக்காரு, கதற விட்டுருக்காரு, காண்டாக்கி விட்டுருக்கிறாரு rahul gandhi. வணக்கம் தோழர்களே. புதிய எபிசோடு ஒன்ன ஆரம்பிக்கலான்னு பாக்குறேன். உங்களுக்கு நிறைய அரசியல் சம்பந்தமான கேள்விகள் இருக்கும், வரலாறு தொடர்பான கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளுக்கு வார இறுதியில் பதில் சொல்வதற்காக புதிய எபிசோடு ஒன்ன ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கான அரசியல் கேள்விகளை, வரலாற்று கேள்விகளை, நடப்பு அரசியலை நீங்க கேள்விகளா கேட்டீங்கன்னா முக்கியமான கேள்விகளை தேர்ந்தெடுத்து வார இறுதி நாள்கள் சனி ஞாயிறுல அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். முக்கியமான அரசியல் சூழல் காரணமாக அந்த வேலையை நாம செய்ய வேண்டிய கட்டாயமும் நமக்கு இருக்குன்னு நான் நம்புறேன். எனவே உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை, கேள்விகளை வரலாறு தொடர்பாக, தமிழ் தொடர்பாக, இன்னும் அரசியல் தொடர்பாக கேட்க வேண்டிய கேள்விகளை கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. ஒரு ஒரு நாளும் நீங்கள் கேட்கிற கேள்விகளை எடுத்து வச்சு அதற்கு நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம் தோழர். நேத்து மாணவர்களை சந்திக்க போனவரை தடுத்து நிறுத்த போக நடந்தே பேரணி போய் மக்களை திரட்டி வேற லெவல் சம்பவம் நடந்திருக்குங்க. பீகார்ல உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த ஆண்டு இறுதிக்குள்ள எலெக்ஷன் வருது. இந்த எலெக்ஷனுக்காகவே எல்லா அயோக்கியத்தனத்தையும் செய்து கொண்டிருக்கிறது பாஜக. அதுலயும் மோடி எலெக்ஷன்னா உசுர விட்டு வேலை பார்ப்பாரு. மக்கள் உசுர விட்டுக்கிட்டு இருப்பாங்க, மக்கள் வந்து தெருவில் கிடப்பாங்க, பொருளாதாரமற்றவர்களாக இருப்பாங்க, மக்கள் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்பாங்க. அங்கெல்லாம் போக மாட்டாரு. எலெக்ஷன் வந்துருச்சுன்னா ஜி ஐம்பத்தாறு இன்ச் மோடி அப்படியே கிளம்பி அங்கேயே டென்ட் போட்டு படுத்திருப்பாரு. இது நம்ம பாக்குறதாங்க. இருபத்தாறு குடும்பம் வங்கொலையா பலி கொடுக்கப்பட்டிருக்கு. இருபத்தாறு குடும்பம் பொருளாதாரமற்று தெருவுக்கு வந்திருக்கு. இருபத்தாறு குடும்பம் தன் வீட்டின் ஆணி வேற இழந்திருக்கு, பொருள் சம்பாதிக்கிற ஆளை இழந்திருக்கு. அங்க போகல. ஆனா எலெக்ஷன் உடனே மோடி பாதியிலேயே தன்னுடைய வேலையை வெளிநாட்டுல விட்டுட்டு ஏதோ இந்தியாவில வந்து அப்படி உருட்ட போற மாதிரி ஒரு சீனை போட்டு நேரா எலெக்ஷனுக்கு போயிட்டார். எலெக்ஷனுக்கான பொருளுதவி அனௌன்ஸ் பண்றது, திட்டங்களை அனௌன்ஸ் பண்றது, அதுக்கான மேடைக்கு போயிட்டார். இதுதான் மோடியோடைய வேலை. மக்கள் கண்ணீரோட இருந்தா திரும்பி பார்க்க மாட்டாரு. ஆனா எலெக்ஷன்னா என் முகத்தை பார்த்தாலே ஓட்டு போட்டுருவான்னு நம்பிக்கிட்டு போய் கூடாரங்கட்டி கும்மி அடிக்கிறது தான் இந்த ஆளோடைய வேலை. இப்ப அந்த வேலை தான் நடந்துட்டு இருக்கு. பீகார் எலெக்ஷனுக்கு அந்த மேடைக்கு போக தெரிஞ்ச இந்த மோடிக்கு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போக தெரியல. இங்க நாடாளுமன்றத்தை கூட்டி என்னையா நடந்துச்சு, ஆபரேஷன் சிந்தூர்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்ல வக்கு இல்ல. அப்படி சொன்னா வச்சு செய்வானுங்கன்னு தெரியும். ஏற்கனவே சுப் பைட்டோ அப்படின்னு வாயிலே மிதிச்சிருக்கிறாங்க. பெண்கள்லாம் சேர்ந்து கும்மி அடிச்சு விட்டுருக்குறாங்க. இதுல போய் மாட்டினோம்னா நம்மளை பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்கன்னு ஜிக்கு தெரியும். அதனால சிறப்பு கூட்டத்தை நாடாளுமன்றத்துல கூட்டல, எதிர்கட்சிகளை கூட்டி உட்கார்ந்து பேசல, என்ன நடந்துச்சுன்றத ஊடகம் வழியா மக்கள்கிட்ட பேசுறாராம். ஆனா ஊடகங்களை நேரடியா சந்திக்க மாட்டாராம். என்ன ஜி, நீங்க தான் விஸ்வகுரு ஆச்சே, நீங்க தான் வந்து இந்தியாவே நட்டக்கமா நிக்க வைக்கிறவராச்சே, சந்திக்க வேண்டியதானே அப்படின்னா அதெல்லாம் முடியாதுன்னு வரு. இப்ப சம்பவத்துக்கு வருவோம். பீகார்ல நம்ம ஜி வந்து குத்த வச்சு உட்கார்ந்துருக்காரு. இதுக்கு இடையில rahul gandhi அங்க இருக்கிற அம்பேத்கர் விடுதி மாணவர்களை சந்திக்கிறதுக்காக போறாரு. தர்பங்கா அப்படின்ற ஒரு இடத்துல அம்பேத்கர் மாணவர் விடுதி, அங்க எல்லா மாணவர்களும் படிக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மாணவர்களுக்கான கல்விக்கான விடுதலை அப்படின்னே ஒரு யாத்திரை நடத்திட்டு இருக்காரு. சிக்ஷா நியாயத் சம்வாத், கல்வி, சிக்ஷானா கற்பது, கற்பதற்கான உரிமைக்கான ஒரு பேச்ச, ஒரு புரட்சிய இந்தியா முழுவதும் மாணவர் மத்தியில ஏற்படுத்திக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு மாணவர்களை சந்திச்சு பேசிட்டு இருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட மாணவர்களை சந்திச்சு, நீங்க ஆங்கிலம் படிக்கணும், வெறும் இந்திய வச்சுக்கிட்டு உருட்ட முடியாது, ஆங்கிலம் படிங்க, தொழில்நுட்பம் படிங்க, வெளியே ஊர் உலகம் எவ்வளவோ கிடக்கு, எல்லா இடத்துக்கும் போங்க, பெரிய ஆளா வாங்க, உங்க சுய சுய மரியாதையோடு வாழுங்க அப்படின்லாம் பேசியிருந்தாருன்னு நீங்க பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு மாணவர்களை சந்திச்சு கல்வி உரிமைக்கான ஒரு பேச்சு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. விட்டிருந்தா இவ்வளவு பெரிய பிரச்சனையே கிடையாது. நீங்க அவரை அனுமதிச்சிருந்தா இது நியூஸா கூட வந்திருக்காது இல்லையா? அந்த ஊர்ல இருக்கிற ஒரு பெட்டி செய்தியா கூட போயிருந்திருக்கும். ஆனா கடைசி நேரத்துல அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. முதல்ல ஓகேன்னு சொல்லிட்டாங்க. கடைசி நேரத்துல நிதிஷ்குமார் என்ன நினைச்சாரோ அந்த முதலமைச்சர் பயந்து நடுங்கி போய், வேண்டாம்ப்பா, இவன் மாணவர்களை பூரா திரட்டிடுவான், இதுவே நமக்கு பின்னடைவாயிரும், மாணவர்கள் தெளிவாயிட்டானா அந்த மாணவர்களுடைய குடும்பங்கள் தெளிவாகி போயிரும் அப்படின்னு பயந்துட்டு விடமாட்டேன்ட்டார். இப்ப விடமாட்டேன்னா அவருடைய காரையே அந்த எல்லைக்குள்ளேயே விடல. அவர் இறங்கி நடந்து நான் போறேன்னு நடந்துட்டார். நம்ம தான் தெரியுமே, rahul gandhi பார்த்திருக்கோமே, எத்தனையோ இடங்கள்ல பிரச்சனைக்கான இடங்கள்ல உள்ள மக்களை சந்திக்க போகும்போது போராடி சண்டை கட்டி தான் போறாருன்னு வச்சுக்கோங்களேன். இங்கேயும் அதே தான் நடக்குது. போலீஸ்காரங்க தடுக்கிறாங்க, நடந்தே போறாரு. பாருங்களேன்.
आपको अपना काम करना है, मुझे अपना करना है। आप करो अपना काम, मैं नहीं रोक रहा। आप करो, आप काम करो, रोको, स्टॉप मी।
आप मजाक कर रहे हो हमसे। पहले आपने गेट रोका, no, first you try to block us inside, then now you are taking us somewhere else. This is nonsense. ये लोकतंत्र देश है, ये मतलब ये कोई डिक्टेटरशिप नहीं है ये।
அப்ப நடந்தே அவர் போறாரு இல்லையா, போனா போலீஸ்காரங்களுக்கு அல்லு விட்டுருச்சு. சரி இப்ப என்னடா பண்றது அப்படின்னா அவங்களால ஒன்னும் பண்ண முடியல. கடைசியில இவர் மாணவர்களை சந்திச்சா ஆயிரக்கணக்கான மாணவர்கள் திரண்டு உட்கார்ந்துருக்காங்கங்க. ஒரு பெரிய மாநாடு மாதிரி உட்கார்ந்துருக்கிறாங்க மாணவர்கள். இவர் போறாரு, ஆற வாரமா பயங்கரமான கைதட்டு, பயங்கரமான உற்சாகம், பயங்கரமான வரவேற்புன்னு வேற லெவல்ல இருந்திருக்கு. ஏன்னா காங்கிரஸ் கட்சி தலைவர்களை தலைவர்களை பார்த்தா எளிமையாவே இருக்க மாட்டாங்க, எப்பவும் கொம்பு முளைச்சுக்கிட்டே அலையுங்க பழைய பீசுங்க பூரா. ஆனா இவர் எளிமையானவரா இருக்காரு, மக்களோட மக்களா நிக்கிறவரா இருக்காரு, எளிமையா சாமானிய மக்களோட பழகுறவரா இருக்கிறனால இவர் மேல ஒரு கிரேஸ் இருக்கு, இவர் மேல ஒரு அன்பு இருக்கு சாமானிய பிள்ளைங்களுக்கு. அது பீகார் மாதிரியான பின்தங்கிய பகுதியில படிக்கிற மாணவர்கள் இவரை பத்தி நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்கன்றத அந்த வீடியோ பார்க்கும்போதே தெரிஞ்சது. பயங்கரமான சத்தம், பயங்கரமான வரவேற்பு. அப்படி இல்ல, அப்படி மனசுக்குள்ள இருந்து அந்த மாணவர்கள் போட்ட சத்தம்லாம் பார்க்கவே சந்தோஷமா இருந்துச்சு. பாருங்களேன்,
नमस्कार भैया, थोड़े कम हो जाओ आप लोग एक तो। कैसे हैं आप लोग? देखिए, मैं आपसे दिल्ली से आपसे मिलने आया और और मेरा लक्ष्य सिर्फ ये था कि मैं आपसे बात करूं, थोड़ा पीछे हट जाइए, मैं आपसे बात करूं, जो मेरे दिल में है मैं आपको कह दूं और जो और जो आपके दिल में है वो आप मुझे कह दो। मगर प्रशासन ने मुझे पूरी तरह रोकने की कोशिश की, बैरियर लगाया, बैरिकेड लगाया और मैं पीछे के रास्ते से आपके यहां आ गया।
அங்க போய் பொல பொலன்னு சர்க்காரை பொளந்து விட்டுருக்காரு. மோடியும் நிதிஷ்குமார் யாதவும் என்னை பார்த்து நடுங்கிட்டாங்கங்க, பயப்படுறாங்க, கடுமையா பயப்படுறாங்க. இந்த டபுள் என்ஜின் சர்க்காரு ரிப்பேர் ஆகி நிக்குது, அதனால நான் எது பேசிடுவனோ அப்படின்ற அச்சத்துல பயந்து நடுங்கிக்கிட்டு இருக்கு. டபுள் என்ஜின் சர்க்கார் எது? டபுள் என்ஜின் சர்க்காரு ரிப்பேர் ஆகி போய் ரொம்ப வருஷம் ஆகி போச்சே. அமித்ஷா மோடி டபுள் என்ஜின் சர்க்காரு, இப்ப அது ட்ரிபிள் என்ஜின் அப்படி போய்கிட்டே இருக்கு. ஆனா ஓடின பாடு கிடையாது சர்க்காரு. அதுல பேசியிருக்காரு. இப்பெல்லாம் பேசுறதே குற்றம் போல இருக்குங்க. முன்னாடி பேசுறதுக்கு கருத்து சுதந்திரம்னு பேரு, இப்ப பேசுறதே குத்தமாயி போச்சு. மக்களை சந்திச்சு பேசினாலே அது குற்றமான செயலுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு இந்த டபுள் என்ஜின் சர்க்காரு அப்படின்னு பொழந்திருக்காருங்க. அதுல கேட்டிருக்காரு அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தானே நிதிஷ்குமார், அவரை பார்த்துக்கிட்டு ஏன் பயப்படுறீங்க, ஏனென்றால் சமூக நீதிக்கு எதிராக நீங்க நிக்கிறீங்க. சமூக நீதி கோட்பாடுகளை குழி தோண்டி புதைச்சிட்டு இருக்கிற பாஜகவுக்கு சொம்படிச்சிட்டு இருக்கீங்க. உங்க ஊர்ல கல்வி இல்ல, வேலை வாய்ப்பு இல்ல, மக்கள் நிம்மதியா வாழ முடியல, ஊர் ஊரா போயிட்டு இருக்கிறாங்க. அதை தடுக்கிறீங்க, மறைக்கிறீங்க, அதை ஒழிச்சு மக்கள்கிட்ட நல்லவர் மாதிரி வேஷம் போடாதீங்க அப்படின்னு வச்சு வெளுத்து விட்டுருக்காரு. சரியான அடிங்க. இந்தியா ஒரு ஜனநாயக நாடுங்க. இது அரசியல் சாசன சட்டப்படி செயல்படுது. இங்கு வந்து சர்வாதிகார நாடெல்லாம் இல்ல, இதை என்கிட்ட வச்சுக்காதீங்கன்ட்டாரு. இந்தியா ஜனநாயக நாடு தானே, நீ சட்டத்தை வச்சு எல்லா யோக்கியத்தனமும் பண்ணுவ, நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா? நாங்க பேசுறது தப்பு, நின்னா தப்பு, உட்காந்தா தப்பு, நீ எதை வேணாலும் செஞ்சுட்டு இருப்ப. பேசுறவனை பூரா போடுறான், எண்ணெய் இல்ல எண்ணெயை போடு, பேசுனவங்களை பூரா தூக்கி உள்ள போடு, பேசுனவங்க பூரா அந்த நாட்டுக்கு துரோகி, பேசுற என்ன அது மோடி எதிர்த்து பேசுறவன் நாட்டுக்கு துரோகியா? அவன் தான் நாட்டுப்பற்று இருக்கிறவன். மோடிக்கு சொம்படிக்கிறவன் தான் இந்த நாட்டுக்கே துரோகி. நல்லா வெளு வெளுன்னு வெளுத்திருக்காரு. ரொம்ப தெளிவா ஒரு கேள்வி கேட்கிறாங்க பார், நீ ஒண்ணு மன்னனும் கிடையாது, நீ ஒரு பெரிய மேல இருந்து குதிச்சவனும் கிடையாது, அதான் அர்த்தம். இந்தியா ஜனநாயக நாடு, இது அரசியல் சாசன சட்டப்படி இயங்குது, இது ஒண்ணும் சர்வாதிகார நாடு இல்ல நீ ஆடுறதுக்கு அப்படின்னு போட்டு மூஞ்சியை உடைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, சமூக நீதிக்கு ஆதரவா நாங்க குரல் எழுப்புறத உங்களால தடுக்க முடியாது மிஸ்டர். எங்கள் குரல் வலைகளை உங்களால ஒருபோதும் ஒடுக்க முடியாது, எங்கள் குரல் வலைகளை நசுக்க முடியாதுன்னு இருக்காரு. நியாயம் இல்லைங்க. சமூக நீதிக்காக தொடர்ந்து நம்ம பேசுறோம், தொடர்ந்து நம்ம குரல் வலை நெரிக்கப்படுது, தொடர்ந்து நம்ம மேல கேஸ் போடுறான், ரோட்ல நின்று போராடுறான். ஐயோ இவங்களையெல்லாம் புடிச்சிருங்க ஒரு பக்கத்துக்கு எழுதுறான். தினமலம்லாம் சுந்தரவல்லியை கைது செய்யணும் ஒரு பக்கத்துக்கு எழுதுறான். யாருடா நீங்கெல்லாம்? நாட்டுக்காக மக்களுக்காக உண்மையை உறக்க பேசுனா நீ குரல் வலைய நெரிப்பனா, நீ நெரிச்சு பாரு அப்படின்னு களத்துல நிப்போம் நாம. அதான் அங்க rahul gandhi சொல்லியிருக்காரு. எங்க குரல் வலையெல்லாம் உன்னால நெரிக்க முடியாது ஜி, ஓரமா போய் உட்காந்துரு, என்ன ஆட்டம்ன்றதை வேடிக்கை பாரு அப்படின்னு மிரட்டி விட்டுருக்காரு. உங்களால முடிஞ்சா உங்களால முடிஞ்சா என்னை தடுத்து பாருங்க. செம அடிங்க. எப்படி தடுக்க முடியும்? ஒரு மா ஒரு இந்தியாவுல ஒரு நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவரை நீங்க போற போக்குல டீல் பண்ணிடுவீங்களா? இன்னும் சொல்ல போனால் மக்கள் மன்றத்துல அவருக்கு அன்பு இருக்கு. மோடியா ராகுலான்னு பல புள்ளி கண புள்ளி விவர கணக்கெடுப்புகள் எடுத்த போது rahul gandhi பக்கம்தான் மக்கள் நின்றுக்கிறாங்க. ஏன்னா முன்னாடி இருந்த காங்கிரஸ்காரரை விட rahul gandhiக்கு பரந்துபட்ட பார்வை இருக்கு, மக்கள் மீது அன்பு இருக்கு. அவர் எளிய எளிமையா பழகுறது மட்டும் இல்ல, எளிமையா இருக்கிறாரு. சமூகம் சார்ந்த சமூக நீதி பார்வை இருக்கு அவருக்கு. அதுவே பெரிய விஷயங்க. அதனால அவ்வளவு ஈஸியாலாம் உட்கார வச்சிட முடியாது. ரொம்ப நல்லா பேசியிருக்காரு. இந்த காவிகள் யார் தெரியுமா? சமூக நீதிக்கு எதிரானவர்கள், ஜனநாயகத்துக்கு எதிரானவர்கள். அது மட்டும் இல்ல, இவர்கள் சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவர்கள், எல்லாத்துக்கும் மேல அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானவர்கள். இவர்கள் அதானிக்கும் அம்பானிக்கும் மட்டும்தான் நண்பர்கள் இருக்காரு. சரியான அடி. நீங்க ஓவரா நான் வந்து இந்த நாட்டுக்காக அறுத்து தள்ளிட்டேன், ஆபரேஷன் செந்தூர், எல்லாரும் மூவர்ண கொடியை பிடிச்சு நடங்க, எல்லாரும் நம்முடைய சகோதரர்களுக்காக நாங்க செஞ்ச போரை சொல்லுங்க, இந்த போர் வெற்றி அடைந்து விட்டது. என்ன உருட்டு! அந்த சுட்டுட்டு போன நாலு பேர் யாருன்னே தெரியல. அவங்க போட்டா அந்த காட்டுறாங்க, மற்றபடி அவன் செத்தானா பொழைச்சானா, முன்னூத்தம்பது கிலோமீட்டர் எப்படி நடந்து போனா, இது எந்த தகவலும் கிடையாது. ஆனா நாங்க வெற்றி அடைஞ்சிட்டோம்னு உருட்டுறாரு. சரி உருட்டு. ஆனா இந்த வெற்றி அடைஞ்சிட்டோம்னு உருட்டி அதை வச்சு ஓட்டு பொறுக்கிறாரே ஒழிய மக்களுக்கானவர் இல்லை. இவர் சிறுபான்மைகளுக்கு எதிரி. இன்னைக்கு வரையும் எல்லா சட்டத்தையும் போட்டு இந்தியாவில் இருக்கிற சிறுபான்மை மக்களை காலி செஞ்சிருக்காரு. நான் சொல்றேன், அவர் இந்துக்களுக்கே எதிரிங்க. கல்வியை ஒழிச்சு கட்டினான், கல்விக்கான மானியத்தை குறைச்சான், ரேஷன் கடையை குறைச்சான், ரேஷனுக்கான மானியத்தை குறைச்சான், இடஒதுக்கீடை காலி பண்ணான், நீட்டு போன்ற இது இந்த கொடூரமான தேர்வுகளை கொண்டு வந்து உயர்கல்விக்குள்ள நம்ம பிள்ளைங்க நுழைய முடியாம, தொழிற்கல்விக்குள்ள நுழைய முடியாம ஆக்குனான். நம்ம நாட்டினுடைய வளர்ச்சி திட்டத்துக்கு அஞ்சு ரூபா கொடுக்க மாட்டேன்னா யாரு? அதானி அம்பானிகளை மட்டும் வளர்த்து விட்டு ஜொம்படிக்கிற ஒரு கூட்டம் தானே இந்த மோடி கூட்டம். அதைத்தான் அவரும் பேசியிருக்காரு. சிறுபான்மைக்கு எதிரி, அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரி, சமூக நீதிக்கு எதிரி. இவங்க ஒரே ஆதரவு காட்டுறாங்கன்னா அதானி அம்பானிக்கு மட்டும்தான் நம்பிங்க, மற்றபடி இவங்க நமக்கு எதிரி. அதுல அவர் கடைசியா ஒரு வார்த்தை சொல்றாரு, இங்க பாருங்க, இவங்க இளைஞர்களெல்லாம் ஒருங்கிணைச்சு வரணும், பயப்படாதீங்க. எனக்கு ஒரு மேடையும் மைக்கும் இருந்தா தான் நான் பேசுவேன், இல்ல ஒரு தெருமுனையும் தெருவும் இருந்தா போதும், அங்க நின்று நான் பேசுவேன், நான் மக்களை சந்திப்பேன் இருக்காரு. செம்ம அடி. நீங்க நான் பெரிய மேடையை போட்டு நான் பைக்கை வச்சு ஆயிரம் பேரை திரட்டி உட்கார வச்சு நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு தெருமுனையில போய் முக்குல ஒரு சும்மா போய் நின்று மக்கள்கிட்ட பேசுவேன், எனக்கு அவசியமே இல்லை பெரிய மேடையும் பெரிய மைக்கும் அப்படின்னு பொளந்து விட்டுருக்காரு. இதுதான் ரொம்ப பெரிய டேஞ்சரு. இவர் களத்துல இறங்கி தெரு தெருவா போக ஆரம்பிச்சா உங்க இந்த திரங்கா யாத்திரை, மூவர்ண கொடி யாத்திரை முடிஞ்சிரும். இவர் களத்துல மக்களோட இறங்கி பேச ஆரம்பிச்சா உங்க ஆபரேஷன் சிந்தூர் முடிஞ்சிரும். இவர் மக்களோட பேச ஆரம்பிச்சா நீங்க பண்ணி வச்சிருக்கிற கட்டமைப்பு, நீங்க பண்ணி வச்சிருக்கிற அயோக்கியத்தனம் அத்தனையும் உடஞ்சு உங்க ஒரிஜினல் மூஞ்சி அசிங்கமா வெளியே தெரிஞ்சு அவமானப்பட்டு தோத்து போவீங்க. அதனாலதான் இந்த குரூப் பயந்துகிட்டு rahul gandhi போன்றவர்களை மாணவர்களோட கூட பேச விட மாட்டேன்னு சொல்லி தெருவுல போற ஓனான்னு தெரு எடுத்து வந்து வீட்டுக்குள்ள விட்டுட்டு உட்காந்துருக்கு. தேவையா இந்த அடி? அந்த மனுஷன் தான் பாரபட்சம் பார்க்காம நொட்டாங்கையில அடிப்பாப்ல, இன்னைக்கு அடிச்சு முடிச்சிருக்காப்ல.